தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணிக்கு நடிகர் விஜய் சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக கூட்டணிக்கு நடிகர் விஜய் சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த கூட்டணியை காண்கிறோம். நடிகர் விஜய் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். பாராளுமன்ற தேர்தலில் அந்த கட்சி போட்டியிடவில்லை. சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து செயல்படுகிறது. கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாநில மாநாட்டை நடத்தினார். அதற்கு பின்பு தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தினர் தினம்தோறும் ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து செய்து வருகிறார்கள். இது தமிழக மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. பொதுமக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. நிறைய இடங்களில் காலை உணவுகள், விலையில்லாத உணவுகள், அதாவது இலவச உணவு வழங்குகின்றனர். மதிய உணவு இலவச உணவு வழங்குகின்றனர். பொதுமக்கள் பிரச்சனைக்காக தொண்டர்களை அழைத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்துகின்றனர். இது மக்களை கவர்ந்துள்ளது. சி ஓட்டர் கருத்து கணிப்பில் கூட பதினெட்டு சதவீத மக்கள் விஜய் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. ஆக நடிகர் விஜய் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக, அரசியல் சக்தியாக மாறியுள்ளார். இது அனைத்து கட்சிகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் களத்தில் இறங்கினால் குறைந்தது ஐம்பது அறுபது சட்டமன்ற தொகுதிகளையாவது பெற வேண்டும். தனித்து போட்டியிட்டு ஒரு தொகுதியில் முப்பதாயிரம் வாக்குகள், நாற்பதாயிரம் வாக்குகள் பெறலாம். ஆனால் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் பல தொகுதிகளில் தோல்வி அடையலாம். தனித்து போட்டியிட்டால் ஒரு ஐந்து அல்லது பத்து தொகுதிகள் தான் கிடைக்கும். ஆனால் பதினைந்து சதவீதம் இருபது சதவீத வாக்குகளை கூட பெற முடியும். ஆனால் நாளடைவில் அந்த கட்சியை ஆட்சிக்கு வருகின்ற அதிமுக சரி, திமுக என்றாலும் சரி, அந்த கட்சியை உடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை உடைக்கிறக்கூடிய வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா வந்து பத்து பதினஞ்சு எம்எல்ஏ சீட்டு தான் கிடச்சிருக்கு, எங்களோட சேர்ந்துருந்தால் ஒரு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தில் தோல்வியடைந்த வேட்பாளர்கள், விரக்தியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களை வந்து பணத்தாசை காமிச்சு கட்சியிலேருந்து உடச்சி இழுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதனால் தமிழக வெற்றி கழகம் தேர்தல் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதுதான் நல்லது என்று அரசியல் ஆலோசகர்கள் அவருக்கு ஆலோசனை கூறியதாக கூறப்படுகிறது. திமுகவோடு கூட்டணி சேர முடியாது, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர முடியாது. மத்தியிலும் மாநிலத்திலும் அவர்கள் தான் உள்ளார்கள். ஆகவே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இரண்டே இரண்டு கட்சிகளோடு தான் கூட்டணி சேர முடியும். ஒன்று அதிமுக, இரண்டு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவித்துவிட்டார், இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி நாங்கள் யாருடனும் கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டியிடுவோம் என்று தெரிவித்து விட்டார். ஆக தமிழ் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் அதிமுக தான். அதிமுக அறுபது தொகுதிகளும் துணை முதலமைச்சர் பதவியும் தருவதற்கு சம்மதித்து விட்டது. எடப்பாடி பழனிசாமி இதற்கு பச்சை கொடி காட்டிவிட்டார்.
ஆக விஜய் சம்மதி விஜய்க்கு மகிழ்ச்சியாக உள்ளது. ஆனால் விஜய் போட்டிருக்கிற ஒரே ஒரு கண்டிஷனை அதிமுக ஏற்குமா என்று தெரியவில்லை. என்னவென்று சொன்னால், அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடாது என்று நடிகர் விஜய் கண்டிஷன் போட்டுள்ளார். அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடாது. அதிமுக கூட்டணியில் பாஜ பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியில் இருக்காது என்று விஜய் தெளிவாக கூறிவிட்டார். ஏனென்று சொன்னால், வட மாவட்டங்களில் விஜயகாந்துடைய ஃபார்முலாவை பின்பற்ற விரும்புகிறார். விஜயகாந்துடைய ஃபார்முலா என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இருந்தது. அதனால் தான் வெற்றியை அவர் பெற்றார். ஆகவே அதிமுக கூட்டணியில் அவர் போட்டியிடும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகத்து வாக்குகளை அவர் பெற விரும்புகிறார். வன்னியர் சமூக மக்கள் மத்தியிலே அவர் பிரபலமாக உள்ளார். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைக்கக்கூடாது. தான் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தயார், ஆனால் அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடாது என்று விஜய் தெளிவாக கூறிவிட்டார். இது எடப்பாடிக்கு ஒரு ஏமாற்றத்தை தந்துள்ளது. ஆகவே விஜய் அதிமுக கூட்டணிக்கு சம்மதித்து விட்டார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றால் விஜய் கூட்டணியில் இருக்க மாட்டார்.